என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி மத சார்பின்மையை காப்போம் என்ற மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளதையொட்டி திருவையாறு அந்தனக்குறிச்சி பகுதியில் திருவையாறு நகர செயலாளர் கார்த்திக் தலைமையில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கி திருச்சி பேரணியில் பங்கேற்க வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் மகளிர் அணி ஜோதி கார்த்திக், ஒன்றிய பொருளாளர் ஜோஷ்வா, ராஜேஷ், சஞ்சய்குமார், இளங்கோபன், கஸ்தூரிபாய் நகர் சித்ரா, அஞ்சலி, காந்திமதி, ஷர்மிளா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
மதசார்பின்மை காப்போம், மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு அண்ணன் thol.thirumavalavan அவர்களின் தலைமையில் நடைபெற இருக்கின்ற பேரணிக்கு தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழன் அவர்களின் தலைமையில் திருவையாறு தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் முழுவதும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்ல இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மக்கள் விழிப்புணர்வுக்காக துண்டறிக்கைகள் காலையிலிருந்து திருவையாறு மகளிர் அணி ஜோதி கார்த்திக் அவர்களின் தலைமையிலிருந்து காலையிலிருந்து இன்று துண்டறிக்கை வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காலையில் திருவையாறு நகர பகுதியில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் அனைத்து முகாம்களிலும் இன்று துண்டறிக்கை வழங்கப்பட்டது.
திருச்சியில் விசிக சார்பில் வரும் 14ஆம் தேதி நடைபெற உள்ள பேரணியையொட்டி தென்காசி புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயம் ஆகிய இடங்களில் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கப்பட்டது. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அவருடன் தென்காசி தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் கமல் துரை, அரசு, எஸ்ரா டேனியல், இளையராஜா, சண்முகசுந்தரம் ஆகியோர் உடன் இருந்தனர்.
திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி மத சார்பின்மையை காப்போம் என்கிற மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளதையொட்டி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே அருணாச்சலபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவளவன் தலைமையில் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 14ஆம் தேதி மத சார்பின்மையை காப்போம் என்கிற மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளதையொட்டி பேரணி குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. ஒரு பகுதியாக இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் பகுதியில் ஸ்ரீரங்கம் பகுதி செயலாளர் சிந்தனை சேகர் தலைமையில் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் அருகில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து திருச்சி முழுவதும் இறுதிக்கட்ட ஆட்டோ பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இதில் இந்த ஸ்ரீரங்கம் பகுதி எழுச்சி பாசறை செயலாளர் வேணுகோபால், பகுதி துணை செயலாளர் இடுமணன், விசிக நிர்வாகிகள் பொன்னுசாமி, சீனிவாசன் மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழக ஸ்ரீரங்க நகர தலைவர் கண்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி மத சார்பின்மையை காப்போம் என்கிற மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளதையொட்டி புதுச்சேரி மாநில காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதியில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. தொகுதி செயலாளர் வல்லவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சார்பில் தொகுதி அமைப்பாளர் எழிலரசன் ஒருங்கிணைத்தார். பிரச்சார கூட்டத்தை மாநில செயலாளர் அரசு வணங்காமுடி அவர்கள் துவக்கி வைத்தார். மாநில நிர்வாகிகள் பொன் செந்தமிழ் செல்வன், வேம்பு தினகரன், அரசவிளவன், தொகுதி செயலாளர்கள் விடுதலை கனல் கலைவாணன், தொகுதி நிர்வாகிகள் துரை செழியன், ரவி, தாமோதரன், லெனின், சந்திரசேகரன், சோழமணி, ராஜ மாதவி, நவீன் குணா, தொல்காப்பியன் ஹரி, இளவேந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.